டவுன் கூலக்கடை பஜாரில் தி.மு.க சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அறிவுரைப்படி நெல்லை நகர் கூலக்கடை வீதியில் மத்திய மாவட்ட தி.மு.க தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் ஸ்ரீராம் மற்றும் மாநகர தி.மு.க வழக்கறிஞர் அணி துணைத் தலைவர் நடராஜன் என்ற அருள் சங்கரன் ஆகியோர் இணைந்து கலைஞரின் நினைவை போற்றும் வகையில் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை முன்னாள் அமைச்சரும் மத்திய மாவட்ட தி.மு.க பொறுப்பாளருமான திரு டி பி எம் மைதீன்கான் திறந்து வைத்து சிறப்பித்தார். இதில் நீர்மோர், பழரசம், ரஸ்னா, ஓ ஆர் எஸ் கரைசல், தர்பூசணி, திராட்சை பழங்கள் போன்றவைகள் மக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மேயர் பி எம் சரவணன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மீரான் மொஹைதீன், கவிஞர் பாப்பாக்குடி ரா செல்வமணி, மாமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் என்ற கிட்டு, மூத்த உறுப்பினர் திராவிடமணி, தலைமை கழக பேச்சாளர்கள் முத்தையா, நெல்லை ரவி, tamil வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னைச்செழியன், பகுதி தி.மு.க பொறுப்பாளர்கள் சுபாஷ், திருவள்ளுவர் பேரவை அமைப்பாளர் கவிஞர் ஜெயபாலன் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டார்கள்.
கூலக்கடை பஜாரில் அமைக்கப்பட்டிருக்கின்ற neermor தண்ணீர் பந்தல் கலை கலைஞர் நினைவு neermor தண்ணீர் பந்தலை வழங்க மத்திய மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர் அருமையண்ணன் டி பி மைதீன்கான் அவர்கள் வர இருக்கின்றார்கள். மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் டி பி மைதீன்கான் அவர்கள் திறந்து வைக்க வருகை இருக்கின்றார்கள். மற்றும் கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்டை செயலாளர்கள், கழக உடன்பிறப்புகள் அனைவரும் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே சமயம் இந்த பகுதியிலே இருக்கின்ற வாக்காளர்கள், அருமை பெரியவர்கள், தாய்மார்கள் அனைவரும் வருகை தந்து இந்த neermor தண்ணீர் பந்தலை மிக சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு நீங்கள் எல்லாம் தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் இரு கரங்குப்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
தளபதியாருடைய வேண்டுகோளை ஏற்று திருநெல்வேலி மத்திய மாவட்டம் முழுவதும் neermor panthal திறக்கின்ற நிகழ்ச்சி தொடர்ச்சியாக மத்திய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் நம்முடைய மாவட்ட துணைத் தலைவர் வழக்கறிஞர் அணி ஏ நடராஜன் என்ற அருண் சங்கர் அவர்கள் இணைந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நம்முடைய மாமன்ற உறுப்பினர் கிட்டு அவர்கள் மாவட்ட செயலாளருக்கும் மேயர்களுக்கும் கைத்தறி ஆடை அணிவித்து வரவேற்கிறார்கள். மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு இந்த வட்டக்கழகத்தின் சார்பில் கைத்தறி ஆடை அணிவிக்கப்படுகிறது. மாவட்ட கழக செயலாளருக்கு கைத்தறி ஆடை அணிவிக்கிறார்கள். மேயர் பி எம் சரவணன் அவர்களுக்கு ஸ்ரீராம் அவர்கள் கைத்தறி ஆடை அணிவித்து வரவேற்கிறார்கள். இந்த முத்தமிழறிஞர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞருடைய நினைவு தண்ணீர் பந்தல் இப்பொழுது திறக்க இருக்க வட்ட செயலாளர் கவிஞர் ஜெயபாலன் அவர்கள் இப்பொழுது மத்திய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் டி பி எம் மைதீன்கான் அவர்கள் இந்த கலைஞர் நினைவு தண்ணீர் பந்தலை திறந்து வைக்கிறார்கள். ஸ்ரீராம் அவர்கள் ஏற்பாட்டில் இந்த கலைஞர் நினைவு தண்ணீர் பந்தலை மாவட்ட செயலாளர் திறந்து வைக்கிறார்கள். தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், தளபதி மு க ஸ்டாலின். தலைமை கழக பேச்சாளர் நெல்லை முத்தையா அவர்கள் மாவட்ட செயலாளருக்கு கைத்தறி ஆடை அணிவித்து வரவேற்கிறார். மாநகராட்சி மேயர் பி எம் சரவணன் அவருக்கு நெல்லை முத்தையா கைத்தறி ஆடை அறிவிக்கிறார்கள். நம்முடைய கழகத்தினுடைய முன்னணி செயல் வீரர்கள் மாநகராட்சி கவுன்சிலர் கிட்டு அவர்களுக்கும் நெல்லை முத்தையா அவர்கள் கைத்தறி ஆடை அணிவிக்க போகிறார்கள். அணிவிங்க. இந்த ஏற்பாடு தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் ஸ்ரீராம் ஏற்பாடு. கிட்டு அவர்களுக்கு நெல்லை முத்தையா அவர்கள் கைத்தறி ஆடை அணிவிக்கிறார். நெல்லை முத்தையா தலைமை கழக பேச்சாளர் நெல்லை முத்தையா அவர்கள் ராமகிருஷ்ணன் கிட்டு அவர்களுக்கு கவிஞர் அவர்களை வரவேற்கிறோம். இந்த நெல்லை முத்தையா அவர்கள் ஒரு சில வார்த்தை.
அன்புள்ள அருமை பெரியோர்களே, நண்பர்களே, தமிழ்நாட்டில் ஒப்பற்ற தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே அருமை தலைவர் முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பு செய்து ஏற்பாடு செய்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அவர்கள் இந்த தண்ணீர் பந்தலை திறந்து வைத்ததற்காக அவர் பாதம் தொட்டு வணங்கி அவரை வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களுடன் நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் என்னுடைய அன்பு சகோதரர் சரவணன் அவர்களும் வருகை தந்தது மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. அவர்களையும் தலைமை கழக பேச்சாளர்கள் நெல்லை ரவி அவர்கள், திராவிடமணி அவர்கள், முதன் முதலில் மேடையில் பேச வைத்த என் தாத்தா அருமைக்குரிய ஜெயபாலன் அவர்கள் மற்றும் தொண்டர்கள், தோழர்கள் அத்துணை பேரையும் அன்பு மாமா டி பி எம் மைதீன்கான் அவர்களுக்கு பாப்பாக்குடி கவிஞர் நம்முடைய வீட்டு பிள்ளை செல்வமணி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். என்னை முதன் முதலில் மேடையில் பேச சொல்லி இந்த அளவிற்கு நான் வளர்வதற்கு காரணமான அன்பு தாத்தா ஜெயபால் அவர்களையும், அதாவது இந்த வெயிலுக்கு கரைசல் முக்கியம், கரைசல் சாப்பிட்டா எந்த நோயும் வராது.